வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to AA Astro Time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. குரு பெயர்ச்சி வருகிற மே மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்கவிருக்குங்க. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து புதனுடைய வீடான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. இத்தனை நாட்களாக சுக்கிரனின் வீடான ரிஷபத்தில் பகை வீட்டில் இருந்த குரு இப்போது புதனின் வீட்டுக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. மிதுன வீடு குருவுக்கு நல்ல வீடாகவே சொல்லப்படுங்க. ஏன்னா புதன் குருவின் மகன் அப்படின்னு நம்மளுடைய கிரந்தங்கள்ல சொல்லப்பட்டிருக்குங்க. அதன் அடிப்படையில மகனாகிய புதனின் வீடான மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. அதற்கும் மேலாக அந்த வீடு உச்சத்தை நோக்கி சென்று இருக்கும் குருவிற்கு கடகத்தில் உச்சத்தை அடைவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. அதனால குரு கிட்டத்தட்ட உச்ச நிலைக்கு அருகில் இருக்கிறாருன்னு வச்சுக்கலாங்க. எனவே இந்த குரு பெயர்ச்சி உலகில் வாழும் அனைவருக்குமே ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தாங்க அமைஞ்சிருக்கு. பொதுவாக குரு பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா தனக்காரகன்னு அவரை சொல்லுவாருங்க. குரு பகவான் தான் பணம், நகை போன்ற செல்வத்திற்கு காரணமான ஒரு கிரகங்க. குருன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அனைத்தும் நல்லவை அப்படின்னே சொல்லலாங்க. நமக்கு பாடம் சொல்லித்தரும் ஆசிரியரிலிருந்து பள்ளியில தொடங்கி கல்லூரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுமே இந்த குருவின் காரகத்துவத்துல வரக்கூடியவர்கள் தாங்க. நமக்கு நல்ல ஒரு கல்வியை போதித்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஆசிரியர்களை போலவே இந்த குரு பகவான் நமக்கு நிறைய நல்லவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்க. புத்திரக்காரகனும் குரு தாங்க. குழந்தைக்கு காரணமான கிரகம் குரு. குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்ற மாதிரியே குழந்தைக்கு காரணமான இந்த குரு பகவான் தாங்க ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு சுபராக மதிக்கப்படுபவர். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. பொதுவாகவே குரு பகவான் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தாங்க பெயர்ச்சி ஆவார். சராசரியாக 12 ஆண்டுகளுக்குள்ள மொத்த ராசி மண்டலத்தையும் சுற்றி வந்துவிடக்கூடியவர் இந்த குரு பகவான். எனவே குரு பகவான் ஒரு வருட கிரகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்கங்க. இவ்வளவு நன்மைகளையும் பெற்ற குரு பகவான் சிறப்பே என்னன்னா அவருடைய பார்வை தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு தூரத்துக்கு ஜோதிடத்தில் குருவின் பார்வை மிகவும் விசேஷமாக போற்றப்படுங்க. ஒரு குருவின் பார்வை அனைத்து தீயவற்றையும் நீக்கி அவற்றை நன்மையடைய செய்யுங்க. அந்த வரிசையில இப்போது குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து மிதுனத்தை சுபத்தன்மையடைய செய்து, மிதுன ராசியை சுபத்தன்மையடைய செய்து, அங்கிருந்து அவர் பார்க்கும் ஐந்தாம் பார்வையின் மூலமாக துலாம் ராசியை சுபத்துவப்படுத்துறாருங்க. அடுத்ததாக நேராக சம சப்தம பார்வை என சொல்லப்படக்கூடிய ஏழாம் பார்வையின் மூலமாக அவருடைய சொந்த வீடான தனுசு வீட்டையே பார்த்து சுபத்துவத்தை ஏற்படுத்துறாருங்க. அடுத்ததாக குரு பகவான் அவருடைய 9ஆம் பார்வையின் மூலமாக கும்பராசியை பார்த்து கும்பராசிக்கு சுபத்துவத்தை ஏற்படுத்துறாருங்க. இந்த மூன்று ராசிகளும் குருவின் பார்வையால நன்மை அடைய போகுதுங்க. மற்ற ராசிகள் குருவின் இருக்கும் இடத்தை பொறுத்து நன்மைகளை பெற இருக்குங்க. அதன் அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு, குரு எந்தெந்த இடத்துல இருப்பதனால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறதை வரிசையில பார்க்கலாங்க. அந்த வரிசையில் நாம் இப்போது பார்க்க இருக்கும் ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்கு இத்தனை நாட்களாக ஜென்மத்திலேயே இருந்த குரு பகவான் இப்போது இரண்டாம் பாவகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இரண்டாம் பாவகம் என சொல்லப்படுவது தனம், வாக்கு, குடும்பம். எனவே குரு பகவான் இரண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆவது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. ஏனென்றால் குரு பகவான் தாங்க தனகாரகன்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுபவர். எனவே தனகாரகன் தனஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாவது என்பது ஒரு சிறந்த அமைப்புங்க. இதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்குங்க. செல்வங்கள் சேரும். சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியுங்க. ஏதோன்னு ஒரு இடத்துல நம்ம ஒரு விஷயத்துக்கு உத்தரவாதம் கொடுத்திருந்தா அதை நாம் சொன்னபடி வாக்கை காப்பாற்ற கூடிய ஒரு காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. குடும்பம் விஷயத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்பஸ்தானத்துல ஒரு மிகப்பெரிய சுப கிரகமான குரு பகவான் இருப்பது உண்மையிலேயே ஒரு நல்ல அமைப்புங்க. அதனால குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி ஆகியவை அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு இதன் மூலமாக திருமணங்கள் கூட நடைபெற்று நல்ல ஒரு குடும்பம் அமையுங்க இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக. அடுத்ததாக குரு பகவானுடைய பார்வைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் மிகவும் சிறப்படையும் அப்படிங்கிறதன் அடிப்படையில இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு 6ஆம் பாவகம், 8ஆம் பாவகம், 10ஆம் பாவகத்தை பார்க்க இருக்கிறாருங்க. 6ஆம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானம், கடன் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால இவர்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும் என்பதனால கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுங்க. நகைகளை அடகு வைத்திருந்தால் அவற்றையும் மீட்க முடியும். எதிரிகள் இருந்தால் அவர்களும் நண்பர்களாக மாறிவிடுவார்கள்ங்க. 8ஆம் இடம் என சொல்லப்படக்கூடிய மறைவு ஸ்தானத்தை குரு பார்ப்பதால இவர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்வதற்கான ஒரு அமைப்பு ஏற்படுங்க. ஏன்னா குரு 10ஆம் பாவகமாகிய தொழில் ஸ்தானத்தையும் சேர்த்து பார்ப்பதால தொழில் நன்றாக இருக்கும். 8ஆம் பாவகத்தையும் 10ஆம் பாவகத்தையும் ஒரு சேர குரு பார்ப்பதன் மூலமாக வெளியூர், வெளி மாநிலங்களில் நல்ல ஒரு தொழில் வாழ்க்கை அமைவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி உண்டாக்குங்க. தொழில் நன்றாக இருக்கும். அதனால் லாபங்கள் ஓரளவுக்கு இருக்கவே செய்யும். நல்ல ஒரு வேலை அமையும். வேலையில் பிரச்சனை என இருந்தவர்கள் அனைவருக்குமே அந்த நிலைமை மாறி அவர்கள் மனதுக்கு பிடிச்சமான ஒரு வேலையை இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அமைய போதுங்க. செய்யும் தொழிலில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி தொழில் மிகவும் சிறப்பாக இருக்க போகுதுங்க. நல்ல ஒரு வருமானம் இருக்கும். காதல், திருமணம் போன்றவற்றிலெல்லாம் ஒன்றும் பெரிய தொந்தரவுகள் இருக்காதுங்க. ஏன்னா இரண்டாம் பாவமான குடும்பஸ்தானத்திற்கு குரு பகவான் பயிற்சி ஆவதனால குடும்ப அமைப்புகள் எல்லாமே நன்றாகத்தாங்க இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. அவர்கள் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலையே நிலவும். குழந்தைகள் விஷயத்திலையும் நல்ல ஒரு சூழ்நிலை உண்டாகுங்க. கல்வி, படிப்பு போன்றவற்றிலையும் ஒன்றும் பெரிய தடைகள் இருக்காதுங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் குரு இருப்பதனால குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு பேச்சு, நல்ல ஒரு செயல்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கம் ஆகியவை உண்டாகுங்க. எவற்றில் முயற்சி செய்தாலும் அவற்றில் வெற்றி கிடைக்குங்க. சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு தசாபுத்தி அமைப்புகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இவர்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு பயிற்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. முடிவாக வேலைகள் கிடைக்க போகிற, வருமானங்கள் பெருக போகிற, லாபங்கள் கிடைக்க போகிற, செல்வங்கள் சேரக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.